Hey guys, iPhone fifteen series ஐம்பதாயிரம் ரூபாய் இல்லை இல்லை அதுக்கு கீழே கிடைக்கும், ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்குலாம் ஒரு நல்ல iPhone எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்பி தான் ஆகணும். ஏன்னா இப்போ அந்த மாதிரியான ஒரு ஆஃபர் வரப்போகுது. எப்பவுமே வருஷத்துக்கு ஒரு தடவை வர big billion day sale, great Indian day சேலை Amazon Flipkart எட்டு வர போகிறாங்க. எப்போ வர வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரியான ஆஃபர்ஸ் இருக்கும் அப்படின்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் ஐ பட்டனில் கொடுத்துட்டேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும், செக் பண்ணி பாருங்க, சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஐஃபோன்ஸ்க்கு என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா செப்டம்பர் வரப்போகுது, பத்தாம் தேதிலாம் iPhoneஓட சிக்ஸ்டீன் சீரியஸ் லான்ச் பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். So iPhone sixteen series launch ஆச்சுன்னா சிம்பிளாக டப்புன்னு iPhoneஓட ஃபிஃப்டீன் சீரியஸை விலை கம்மி பண்ணி விட்டுருவாங்க. அப்போ தான் சிக்ஸ்டீன் சீரியஸை சேல் பண்ண முடியும் அப்படின்னு. ஸோ அஃபிஷியலாகவே ப்ரைஸ் கட் இருக்கும். இப்போ எழுபதாயிரம் ரூபா சம்திங் இருக்குது. ஸோ அதுலேருந்தே ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கம்மி பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரெகுலரான ஆஃபர்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Offers Zone அப்படின்றதான் டெலிகிராம் சேனல், போங்க செக் பண்ணி பாருங்க. ஏன்னா ரெகுலராக தாறுமாறான ஆஃபர்ஸ் வந்து சில சமயம்னா வாங்காம விட்டுட்டோம்டா நம்மனா அப்படின்னு நான் யோசிக்கிற அளவுக்கான நல்ல ஆஃபர்ஸை நானே மிஸ் பண்ணியிருக்கேன். போஸ்ட் பண்ணுவேன், சரி எதுக்கு போட்டுக்கிட்டு இப்போ வாங்கிக்கிட்டுன்னு யோசிச்சுட்டு இருப்போம். கொஞ்ச நேரத்தில் ஸ்டாக் அவுட் ஆயிரும், அதுக்கப்புறம் மனசுலாம் வலிக்கும். ஸோ அந்த மாதிரியான நிறைய ஆஃபர்ஸ் வந்துட்டு இருக்கு, நானும் ஷேர் பண்ணிட்டே தான் இருக்கேன். ஸோ நீங்கள் டெலகிராமில் செக் பண்ணி பாருங்க நல்ல ஆஃபர்ஸ் இருக்கான்னு. அடுத்தடுத்த ஆஃபர்ஸ் வர வரப்போகுது. ஸோ கொஞ்ச நாள் டெலகிராமில் இருந்தீங்கன்னா நல்ல ஆஃபர்ஸ் தெரிஞ்சுக்க வசதியாக இருக்கும். சூப்பரான ஆஃபர்ஸை நானே இருந்து ஷேர் பண்ணுவேன், பார்த்து பார்த்து ஷேர் பண்ணுவேன். ஸோ பெஸ்ட்டான ஆஃபர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். So Telegram channel link join பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ என்னென்ன ஐஃபோன்ஸ்க்கு என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இதில் iPhone ஃபிஃப்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். iPhone fifteen அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எழுபதாயிரம் ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் இருக்குங்க. ஸோ இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் வர ப்ரைஸிங் அந்த வருஷத்துக்கு முந்தின வருஷத்தோட iPhone கரெக்டாக ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்ற ப்ரைஸிங்கில் வரும். ஸோ அதிகபட்சம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள இந்த iPhoneஓட ஃபிஃப்டீன் சீரியஸை நம்ம எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை கண்டிப்பாக வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா டெலிகிராம் ஜாயின் பண்ணுறாங்க வழி. ஏன்னா ஒரு கூப்பன் கொடுப்பாங்க. ஸோ அந்த கூப்பனை வச்சு நீங்கள் வந்து உடனே பை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. எதுக்கு சொல்றேன்னா அவங்க வந்து ஐஃபோன்ஸ் வந்து லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் கொண்டு வருவாங்க. இப்போ ஐம்பதாயிரம் ரூபா சொல்றாங்களா, அடுத்து ஒரு மணி நேரத்தில் ஐம்பத்தி ரெண்டு ஆகும், அடுத்து ஒரு மணி நேரத்தில் ஐம்பத்தஞ்சு ஆகும், அடுத்து அறுபது ஆகும், அந்த மாதிரி ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்டே வாங்கிக்கணும். ஸோ அப்படின்னா அதை பற்றின டீட்டெயிலாம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதனால நான் எல்லாமே டெலகிராமில் போஸ்ட் பண்ணிடுறேன், சரிங்களா? அதே மாதிரி iPhoneஓட ஃபிஃப்டீன் ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா ப்ரைஸ் செக்மெண்ட்ல சேல் ஆயிட்டு இருக்கு. ஸோ இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ற ப்ரைஸ் கரெக்டாக அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்ல தான் அதிகபட்சம் வர வாய்ப்பு இருக்கு. அடுத்து ப்ரோ ப்ரோ மேக்ஸ் வேரியன்ட் கேட்பீங்க. ப்ரோ ப்ரோ மேக்ஸ் வேரியன்ட் ரொம்ப பெரிய ப்ரைஸ் கட் இருக்காது, ப்ரைஸ் கட் இருக்கும். ஆனாலுமே நம்ம வந்து இப்போ துபாயிலேருந்து எட்டு வர மாதிரி அந்த அளவுக்கான கம்மி ப்ரைஸில் கிடைச்ச மாதிரி நான் பார்த்ததில்லை. ஸோ ஏதாவது அப்டேட் கிடைச்சதுன்னா ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு நீங்கள் வந்து லோக்கல் ஸ்டோர்ஸில் ஃபாரின் யூன் கிடைக்குதா அப்படின்றது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃபாரினில் இருக்காங்களா அப்படின்னு பார்த்து வாங்கிட்டு வர சொல்கிறது பெட்டர். கம்மி ப்ரைஸில் வாங்கினா பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும்.
இதில் அதை விட ஒரு பத்தாயிரம் ரூபாய் வெளியே வாங்குறதோட ஒரு பத்தாயிரம் ரூபாய் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு லட்ச ரூபாய் அந்த ப்ரைஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஃபார்ட்டீன் சீரியஸை எடுத்துக்கிட்டோம்னா iPhoneஓட ஃபோர்டீன் நம்ம எதிர்பார்க்காத அளவு விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வருஷம் iPhoneஓட iPhoneஓட தேர்ட்டின் ரொம்ப கம்மி பண்ணாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா iPhoneஓட ஃபோர்டீன் இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்குள்ளே வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். நாற்பதாயிரம் ரூபாய் வந்தாலும் சொல்றதுக்கு இல்லை. நாற்பதாயிரம் ரூபாய் அப்படின்றப்போ ஒரு நல்ல டீல் தான். கார்டெலாம் யூஸ் பண்ணால் அதை விட கம்மியாக கூட வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி iPhoneஓட iPhone fourteen plus அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நான் ஐம்பதாயிரம் ரூபாய் அதுக்கு கீழே கூட எதிர்பார்க்கலாம். போன டைமே ஆல்மோஸ்ட் ஐம்பதாயிரம் ரூபாய் பக்கத்தில் வந்துருச்சு, அறுபதாயிரம் ரூபான்னு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பார்த்தோன்னா இந்த டைம் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபார்ட்டின் ப்ளஸ் கிடைக்குது அப்படின்றப்போ ஒரு நல்ல டீல். நீங்கள் வந்து ஃபார்ட்டின் ப்ரோலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்குள்ளே எடுக்க முடியும் அப்படின்றது என்னோட எதிர்பார்ப்புங்க. ஸோ இது எல்லாமே இவ்வளோ நாள் ஐஃபோன்ஸ் வந்து என்ன மாதிரியான ஆஃபரில் கொண்டு வந்தாங்க அப்படின்றது ஒரு ப்ரிடிக்ஷன் தான். நூறு சதவீதம் இதுதான் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து என்னோட கெஸிங் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா இவ்வளோ நாளாக அந்த அந்த ஆஃபர்ஸையே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கோம், ரெகுலராக அதிலே சுற்றிட்டு இருக்கனால கரெக்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆஃபர்ஸ் வந்தோடனே இந்த வீடியோ ரீகால் பண்ணி பாருங்க, எந்த அளவு கரெக்டாக இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து iPhoneஓட தேர்ட்டீன், கண்டிப்பாக தேர்ட்டீன் அப்படின்னு பார்க்கும்போது முப்பதாயிரம் ரூபாய் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள வரும் அப்படின்றது எதிர்பார்ப்போம். முப்பது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு iPhoneஓட தேர்ட்டீன் நீங்கள் எடுத்துடலாம். ஒருவேளை அப்படி வந்ததுன்னு வைங்களேன், iPhoneஓட தேர்ட்டின்னா இந்த வருஷத்தோட பெஸ்ட் மொபைல் அப்படின்ற மாதிரி அந்த போஸ்டரே இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கான விலை கம்மியாக வருது. iPhone முப்பதாயிரம் ரூபா, அதுவும் தேர்ட்டின் சீரியஸில் குறை சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லைங்க. இப்போ வரைக்கும் தேர்ட்டின் சீரியஸ் நல்லா தான் இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும், கேமரா நல்லா இருக்கும், அப்டேட்ஸ் மட்டும் கொஞ்சம் பழசு, மற்றபடி தேர்ட்டின் சீரியஸ் குறைய சொல்ல முடியாது. ஸோ கம்மியாக வருது அப்படின்றப்போ iPhone thirteen சீரியஸ் வாங்கலாம், தைரியமாக வாங்கலாம். ஸோ நம்ம எதிர்பார்க்குறோம் அவ்வளோ கம்மியாக வருமானது கொஞ்சம் சந்தேகம் தான். திடீர்னு அந்த மொபைலை தள்ளி வச்சுட்டு ஃபார்ட்டின் ஃபிஃப்டீன் சீரியஸ் மட்டும் கொண்டு வந்துருவாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன டீட்டெயில் கிடைச்சாலும் வீடியோ மூலமாகவோ கண்டிப்பாக டெலகிராமில் அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ வீடியோ மூலமாக அப்டேட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இது தவிர மொபைல் ஆஃபர்ஸ் நிறைய பேர் கேட்டுருக்கீங்க. உங்களுக்கு வந்து என்னென்ன மொபைல்ஸ்க்கு ஆஃபர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் லைட்டாக ரிசர்ச் பண்ணிட்டு என்னென்ன மொபைல் இந்த அளவு கம்மியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வீடியோ பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ இதில் முடிச்சுக்குவோம். வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.